Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்லாம் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ பாலிவுட் மீடியாஸ் எல்லாம் நேற்றுலேருந்து ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக வைரல் ஆகின்னு இருக்காங்க. ஸோ ஒரு எர்த் ஷேட்டரிங் ஒரு நியூஸாக கூட அது இருக்கலாம். ஸோ அது ரூமர்ஸ் தான், ஆனால் அது உண்மையான்றது யாருக்குமே தெரியல. ஆனால் பாலிவுட்டில் நேத்திலேருந்து எல்லா வெப்சைட்ஸ், எல்லா யூடியூப் சேனல்லையும் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ ரொம்ப வைரலாக போயின்னு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அட்லி அவர்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில தான் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஓடினுக்கு. இது ஒரு மேட்ரா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதான் இல்லை, அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த படத்துல வந்து ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் மாரி அதில் வந்து எடுக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்னா யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சல்மான் கானும் நம்ம தலைவர் rajinikanth அவர்களும் இந்த படத்தில் இடம்பெறுவாங்க. இதற்கான இனிஷியல் டாக்ஸ் வந்து அட்லி ஆல்ரெடி சல்மான் கான் சைடில் ஆரம்பிச்சிட்டாரு. ரஜினி சார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி மாரி சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கான கிரீன் சிக்னல் ரெண்டு ஹீரோ கிட்ட இருந்து கிடைச்சிடுச்சுன்னா இந்த படத்தோடைய ப்ராஜெக்ட் வந்து அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஓடினுக்கு. சல்மான் கானும் அடுத்தடுத்து ரெண்டு படத்துல நடிச்சிருக்காரு. ரஜினி சாரும் இப்போ கூலி படத்துல நடிக்கணும், அடுத்து ஜெயில செகண்ட் பார்ட் இருக்கு. இந்த ரெண்டு படத்தையும் அவரும் முடிச்சுட்டு வந்துட்டான். அடுத்த வருஷம் கடைசியில இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இது ஒருவேளை அமைஞ்சதுனாக்கா நம்ம இந்தியன் சினிமாவிலே ஒரு பெரும் ரெக்கார்ட் செய்யக்கூடிய ஒரு படமாக இது மாறும். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம். முதல் விஷயம் வந்து ஆல்ரெடி இப்போ அட்லி அவர்கள் 1000 கோடி வசூல் கொடுத்த ஒரு இயக்குனராக மாறி இருக்காரு. அது இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு மசாலா படம் எப்படி எடுக்கணும்னு நல்லாவே தெளிவாக தெரியும். ஈவன் தோ அவர் வந்து ஒரு காப்பி எடுக்கிறாரு, மற்ற படத்துலேருந்து கதையை சுருட்டி தான் இதில் எடுக்கிறாரு அப்படின்னு நம்ம பேசணும்னா கூட அது எப்படி ஒரு பக்கா பேக்கேஜாக கொடுத்து ஒரு தேட்டரில் இருக்க ஆடியன்ஸ் வந்து என்கேஜ் பண்ணி ஒரு 1000 கோடி வசூல் கொடுக்க முடியுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரெண்டு மிகப்பெரிய மாஸ் என்டர்டெய்னர்ஸ், அதாவது சல்மான் கான், ரஜினி சார் ரெண்டு பேருமே இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக தேட்டரில் வேற லெவலில் சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இது இல்லாமல் இந்த படத்துல அநேகமாக ஷாருக் கான் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப ரஜினி சாருடைய கூலி படத்துல அவருக்கு வந்து கேட்டிருந்தாங்க ஒரு கேமியோ ரோல் பண்ண சொல்லி. பட் ஆனால் அவருக்கு வந்து கால் ஷீட் இல்லை. அது இல்லாமல் தொடர்ச்சியாக நிறைய படங்கள் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணதுனால வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. பட் இந்த படம் நடிக்கும் போது கிட்டத்தட்ட இன்னும் 2 வருஷம் ஆயிடும். அந்த டைம்ல அவருக்கு வந்து மேபி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் மைண்ட் மாறலாம், இல்லை ஒரு வேளை அவருக்கு வந்து கால் ஷீட் இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய படங்கள் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. முக்கியமாக வந்து ரஜினி சார் அவருடைய படத்துக்கு வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு ராவன்ல. அதே போல் சல்மான் கான் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் ஷாருக் கானோட படத்தில் அவர் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு கைமாறாக அவர் வந்து ஒரு படம் வந்து இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற படத்தில் அவர் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் அட்லி தான் வந்து அவருக்கு வந்து 1000 கோடி வசூல் கொடுத்துருக்காரு. ஜவான் படம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அட்லி ரொம்ப வந்து ஒரு க்ளோஸ் டு the அவங்க ஃபேமிலிக்கு வந்து ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிட்டாரு. ஸோ அதனால அட்லிக்காக கூட வந்து அவர் வந்து பண்ணலாம். ஸோ எப்படி பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா ஷாருக் கான் அவர்களும் இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்றதுக்கு தான் சான்சஸ் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. நீங்க எந்த அளவுக்கு இந்த படத்துக்காக வெயிட்டிங் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.